ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. நாம் இந்த பகுதியில் பார்க்க இருப்பது திருமங்கை ஆழ்வார் அருளி செய்த பெரிய திருமொழி எட்டாம் பத்து மூன்றாம் திருமொழி. இது விசேஷமாக இருக்கும். ஸோ இப்படி சொல்கிறேன் நான் பாருங்க. திருக்கண்ணபுரத்தில் எழுந்தருளியிருக்கிற சௌரிராஜ பெருமானாகிய தலைமகன் பிரிந்து சென்று விட்டது. பிரிந்து சென்று விட்டார் அவர். அதனால் தலைமகன் ரொம்ப வருத்தப்படுறான். இறங்கி கூறுதல் அப்படி இருக்கு, வருத்தப்பட்டு சொல்கிறான். முக்கியமாக என்ன வருத்தப்பட்டு சொல்கிறான்னா, பெருமானை பிரிந்ததால், தலைமகனை பிரிந்ததால் பரகாலனாகி உடல் மெலிந்து தன்னுடைய வளையல்களை பெருமான் பக் பெருமானுக்காக இழந்ததாக கூறுகின்ற பாசுரம். எல்லாம் வளையல்களை இழந்து பாசுரமாக இருக்கும் பாருங்க. இப்படிங்கிறான். கரை கெடுத்த சுரி சங்கும் கனபவளத்து எழுகொடியும் திரை கெடுத்து வருபுனல் சூழ் திருக்கண்ணபுரத்து உறையும் விரை கெடுத்ததுழாய் அலங்கல் விரல் பறைத்தோள் புடைபெயர வரை கெடுத்த பெருமானுக்கு இழந்தேன் என் பரிவளையே. கரை கெடுத்த சுரி சங்கும் கன பவளத்து எழுகொடியும் திரை கெடுத்து வருபுனல் சூழ் திருக்கண்ணபுரத்து உறையும் விரை கெடுத்ததுழாய் அலங்கல் விரை வரைத்தோள் புடைபெயர வரை கெடுத்த பெருமானுக்கு இழந்தேன் என் வரிவளையே. இந்த கரையெடுத்த சுரம் தான் கரையில் வந்து சங்கெல்லாம் சேர்றது. சுரினா அதில் வளம் வளவாக இருக்கும் பாருங்க, அதனால் சுரி சங்கும் கனபவளத்து எழுகொடியும் பவளக்கொடிகளும் வந்து தரையில் அது திரை எடுத்துன்னா அலைகள் கொண்டு வந்து அப்படி வந்து சேர்க்கிற ஒரு புனல் சூழ். இவ்வாறாக நதிகள் கொண்டு, புனல்னா ஒரு நதின்னு வச்சுக்கலாம், சூழ் இல்லை கடல்னே வச்சுக்கலாம். திருக்கண்ணபுரத்து உரையும் அவ்வாறாக அப்படிப்பட்ட திருக்கண்ணபுரத்தில் எழுந்தருளியிருக்கும் அந்த பெருமான் எப்படிப்பட்டவர்? விரைகெடுத்த துழாய் அலங்கள், விரைனா வாசனை வீசுகின்ற துழா துளசி மாலை அணிந்தவர் அவர். அதுக்கப்புறம் விரல் வரைத்தோள் பொடை பெயர, வரைத்தோள்னா மலை போன்ற தோள்கள், விரல்னா கம்பீரமான மலை போன்ற தோள்கள் பெயர, அதை கொஞ்சம் அசையும்படியாக கொஞ்சம் க தோள் கொஞ்சம் நகரும் இல்லையா, எதனால வரை எடுத்த கோவர்தகிரியை எடுத்த அந்த கண்ணபிராம பிரானுக்கு இழந்தேன் என் வரிவளையே.
இ- இருக்கும். ஆ. நாளைக்கு பாருங்க.
படிக்கலாம்.
ஆனா அந்த நடுவுல இருக்கிற அந்த இது வந்து குண்டா இல்லைன்னா மெலிசா தான் வரும்.
கரை கெடுத்த சுரி சங்கும் கனபவளத்து எழுகொடியும் திரை கெடுத்து வருபுனல் சூழ் திருக்கண்ணபுரத்து உறையும் விறகெடுத்ததுழாய் அலங்கல் விரல் பறைத்தோள் புடை பெயர, புடை பெயர்னா அசையிறது, மலையை தூக்கினா அசையுமா இல்லை தோள், அப்படி கற்பனை பண்ணிக்கோ. வரைகெடுத்த பெருமானுக்கு இழந்தேன் என் வரிவளைய, வரி வரிகள் இருக்கிற வளை அதெல்லாம் கொடுத்தேன். அப்படி இதே மாதிரி தான் இருக்கணும். அரிவிரவு முகில் கணத்தால் அகில் புகையால் வரையோடும் தெரிவு அரிய மணிமாடத் திருக்கண்ணபுரத்து உறையும் அரவின் அணைத்துயின்று மழை மதத்த சிறுதருகண் கரிவெருவ மறுப்பு ஒசித்தார்க்கு இழந்தேன் என் கணவளையே. அரி விரவு முகில் கணத்தால் அகில் புகையால் வரையோடும் வரையொடும் வரையோடும் தெரிவு அரிய மணிமாட திருக்கண்ணபுரத்து உறையும் வரி அரவின் துணை அரி அரவின் அனைத்துயின்று மழை மதத்த சிறுதருகண் கரிவெருவ மறுப்போசித்தார்க்கு இழந்தேன் என் கணவளையே. பாருங்க, அரிவிரவு முகில் அப்படின்னா அரின்னா இந்த இடத்துல ரொம்ப க கருப்பு நிறம், கருமையான நிறம் இருக்குது பாருங்க, அது நிறைஞ்சிருக்கிற முகில் கணம். அப்படியான மேகக்கூட்டங்கள், ரொம்ப கருப்பான மேகக்கூட்டங்கள்னாலும் அப்புறம் அகில் புகையால் அந்த ஊரில் நிறைய அகில் கட்டையெல்லாம் எரித்து புகை போடுவார்கள் பாருங்க. அதனால் அதுவும் கருப்பான அகில் புகையால் என்ன ஆகுதுன்னா விரையொடும் விரை வரையொடும் மலையோடும் தெரிவறிவ மணிமாடம். அங்கே இருக்கிற மணிமாடங்கள்லாம் அவ்வளோ அவசரமாக இருக்குது, அதெல்லாம் மலை போல் இருக்குது. இந்த மேற்சொன்ன கருமையான மேகக்கூட்டங்களாலும் அப்புறம் எழுகின்ற அகிற்புரையாலும் தெரிவறிய நமக்கு வித்தியாசம் தெரியல, இது மலையா மாடமான்னு தெரியலன்னு அர்த்தம் பண்ணிக்கணும் நாம. வரையொடும் தெரிவு அரிய மணிமாட அப்படிப்பட்ட திருக்கண்ணபுரத்து உரையும் அர்த்தமாக உங்களுக்கு. வரி அரவின் துணை அணைதுயின்று வரிய வரின கோடுகள் இருக்கிற திருவனந்தாழ்வான் என்கிற அந்த பாம்பினுடைய அணையில் துயில்கிறான் பெருமா துயின்று, அது ஒரு காரியமாச்சு. மழை மதத்த சிறுதருகண் கரிவெருவ, மழை மதத்தான் மழை நீர் போல், அதில் மத மழை நீர் போல் மத நீர் சிந் கொட்டி கொண்டு இருக்கிறது அந்த யானைக்கு. அப்புறம் கண்ணு சின்னதாக இருக்குது, அதாவது கூர்மையான கண்ணு சிறுதருகண். அந்த கரி என்கிற கோ கரி என்ன குவலியாபீடம் என்கிற யானை வெறுவ பயப்படும்படியாக மறுப்பு ஒசித்தார்க்கு அதை கொம்புசித்த அந்த கணவிரானுக்கு இழந்தேன் என் கணவளையே. போன வாசத்தை வரிவளை, இது கணவளை அப்படின்னு வித்தியாசமாயிட்டு பாசுரம் படிக்கலாம். அறிவிரவு முகில்கணத்தால் அகில் புகையால் வரையொடும் தெரிவு அரியமணி மாட திருக்கண்ணபுரத்து உறையும் வரி அரவின் அணைதுயின்று மழை மதத்த சிறு தருகண் கரிவெருவ மெருப்பொசித்தார்க்கு இழந்தேன் என் கணவளையே. துங்கமா மணிமாட நெடிமுகட்டின் சூலிகை போம் திங்கள் மாமுகில் துணிக்கும் திருக்கண்ணபுரத்து உறையும் பைங்கண்மால் விடைகடர்த்து பனிமதி கோள் விடுத்து உகந்த செங்கண்மால் அம்மானுக்கு இழந்தேன் என் செறிவளையே. துங்கமா மணிமாட நெடிமுகட்டின் சூலிகை போம் சூலிகை போம் திங்கள் மாமுகில் மாமுகில் துணிக்கும் திருக்கண்ணபுரத்து உறையும் பைங்கண்மால் விடைகடர்த்து பனி மதிகோள் விடுத்து உகந்த செங்கண்மால் நம்பானுக்கு இழந்தேன் என் செறிவளையே. துங்கமான, துங்கனா ரொம்ப உயரமான மணிமாடத்தில் அது நெடுமுகட்டின் அதில் மேலே ஒரு சூலிகை இருக்குது, ஒரு சூலம் இருக்குது. அது போம்னா நகர்ற திங்கள் சந்திரனையும் மாமுகில் மாமுகிலையும் மேகத்தையும் துணிக்கும்னா கிழிக்கிறது தான். கற்பனை பண்ணிக்கோங்க, ரொம்ப உயரமான மாடங்கள், அதன் மேல் இருக்கிற சூல் சூலாயுதம்னா சூலிகைன்னு எழுதியிருக்கிறவர், அது திங்களையும் மேகத்தையும் கிழிக்கும் அப்படின்னு புரியும். துணிக்கும் திருக்கண்ணபுரத்து உறையும் அர்த்தமாகுது. அப்படி எழுந்தருளி இருக்கும் செங்கண்மா பைங்கண்மால் விடை அடர்த்து, ரொம்ப கூர்மையான கண்களை உடைய மால் விடை அடர்த்துன்னா அந்த எருதுகளை அடர்த்து நப்பின்னை பிராட்டிக்காக இந்த காரியம் கைது செய்தான் கண்ணன். அதை பைங்கண்மால் விடை அடர்த்து பனி மதி கோள் விடத்து சந்திரனுடைய அவனுடைய தோஷத்தை போக்கினான். அதனால் ஸ்ரீரங்கத்தில் சந்திர புஷ்கரணின்னு பேர். அது ச சந்திரனுடைய சாபத்தை போக்கினான் அந்த பெருமாள். விடுத்து உகந்த அர்த்தமாகுது. அந்த செங்கண்மாலம்பானுக்கு தாமரை போன்ற கண்களை, காமரை போன்ற சிவந்த கண்களுடைய அந்த அம்மானுக்கு இழந்தேன் என் செறிவளை. செறிவளைன்னா ரொம்ப நெருக்கமாக இருக்கும், ரொம்ப அழகாக செய்யப்பட்ட, ரொம்ப கனமாக செய்யப்பட்ட வளையை இழந்தேன்னு சொல்கிறேன். படிக்கலாமா? துங்கமா மணிமாட நெடுமுகட்டின் சூலிகை போம் திங்கள் மாமுகில் துணிக்கும். இந்த போமை நான் இதோடு சேர்த்துக்கிறேன். மாமுகில் துணிக்கும் திருக்கண்ணபுரத்து அம்மு. போம்னா அதை ஒட்டி ந அதை ஒட்டி நகர்ற சந்திரனையும் மேகத்தையும் கிழிக்கும் அந்த உரையும். செங் பைங்கண்மால் விடை அடர்த்து பனிமதிகோள் விடுத்து உகந்த செங்கண்மாலம்மானுக்கு இழந்தேன் என் செறிவளையே. கணம் மருவும் மயில் அகவு கடிபொழில் சூழ் நெடுமருகின் திணம் மருவு கணமதில் சூழ் திருக்கண்ணபுரத்து உறையும் மணம் மரவு ஆய் மணம் மரவு தோளாய்ச்சி ஆர்க்க போய் உரலோடும் புனர் மருதம் கிர நடந்தார்க்கு இழந்தேன் என் பொன்வளையே. கணம் மருவு மயில் அகவு கடிபொழில் சூழ் நெடுமருகின் திணம் மருவு கணமதில் சூழ் திருக்கண்ணபுரத்து உறையும் மணம் மருவு தோளாய்ச்சி ஆர்க்க போய் உரலோடும் புனர்மருவு புனர்மருதம் இர நடந்தார்க்கு இழந்தேன் என் பொன்வளைய. வரிவளை கணவளை இப்போ செறிவளை இப்பொழுது பொன்வளைன்னு அதை அதை நோட் பண்ணிக்கோங்க. பாசுரம் இப்போ படிச்சுலாம். கணம் மரபுன்னா ரொம்ப கோஷ்டியாக இருக்கிற அந்த மயில்கள் அகவுன்னு ஆடுகின்றன. அப்படி ஆடுகின்ற பொழில் கடிபொழில் வாசனை வீழ் வாசனை மிக்க சோலைகள் சூ சூழ் நெடுமருகின்னா எல்லா பக்கத்துலேயும் அப்படி இருக்கான். எல்லா நெடுமருகின் எல்லா பக்கத்திலும் திணம் மருவு திடம்னா திடகாத்திரமான திண்மையான கணமதில் சூழ் மதில்களால் சூழப்பட்ட திருக்கண்ணபுரத்து உறையும் மணம் மருவு தோளாய்ச்சி. மணம் மருவுனா வாசனை வீசுகிற பரிமளம் வீசுகின்ற கூந்தல்னு வச்சுக்கலாம். இல்லை ஆட்சி அந்த ஆட்சியிடம் எப்பொழுதுமே வாசனை வீசின்னு இருக்கும் போல இருக்கு. மணம் மருவு தோள் ஆட்சி, தோளில் வாசனைன்னு புரிஞ்சுக்கலாம். அந்த ஆட்சியான யசோதை அப்போ என்ன பண்ணா ஆர்க்க அவள் கட்டி போட போய் உரலோடும் அப்படியே உரலோடு நடந்து ஊர்ந்து புனர் மருதம் கிர நடந்தார்க்கு இரண்டு இணைந்திருந்த இரண்டு மருதம் மருதமரங்கள் வீழும்படியாக நடந்தார்க்கு தவிழ்ந்தார்க்கு இழந்தேன் என் பொன்வளையே. பாசுரம் படிக்கலாம் நினைக்கிறேன். கணம் மருவு மயிலகவு கடிபொழில் சூழ் நெடுபருகின் திணம் மரவு கணமதில் சூழ் திருக்கண்ணபுரத்து உறையும் மணம் மருவு தோள் ஆய்ச்சி ஆர்க்க போய் உரலோடும் புனர்மருதம் கிர நடந்தார்க்கு இழந்தேன் என் பொன் வளையே.
வாய்மடுத்த மந்திரத்தால் அந்த நரதம் செய்தொழில்கள் தீயெடுத்து மறை வளர்க்கும் திருக்கண்ணபுரத்து உறையும் தாய் எடுத்த சிறுகோலுக்கு உழைந்து ஓடி தயிர் உண்ட வாய் துடைத்த மைந்தனுக்கு இழந்தேன் என் வரிவளையே. வாய் எடுத்த மந்திரத்தால் அந்த நரதம் செய்தொழில்கள் தீயெடுத்து மறை வளர்க்கும் திருக்கண்ணபுரத்து உறையும் தாய் எடுத்த சிறுகோலுக்கு உழைந்து ஓடி தயிர் உண்ட வாய் துடைத்த மைந்தனுக்கு இழந்தேன் என் வரிவளை. அந்த வாய் துடைக்கிறது தான் ரொம்ப விசேஷமாக இருக்குது. வாய் எடுத்த வாயாலால் மந்திரம் ஓதுகிறார். மந்திரம் அந்த நரகம் செய்யும் தொழில்கள் வர பல வேலைகள் அந்த செய்கிறார்கள், பல தொழில்கள் செய்கிறார்கள், எல்லாத்துலேயும் மந்திரம் ஓதுகிறார்கள். அதே சமயத்தில் அவர்கள் தீ எடுத்து மறை வளர்க்கும். அதே சமயத்தில் அக்னியை அக்னியை உண்டு பண்ணி வேதங்களை வேள்விகளை செய்கின்ற அப்படிப்பட்ட எல்லாரும் இருக்கிற திருக்கண்ணபுரத்து உரையும் அந்த பெருமாள் எப்படிப்பட்டார்? தாய் எடுத்த சிறுகோலுக்கு, தாய்னா யசோதை எடுத்த உன்னை அடிக்கிறேன் பாரு அப்படின்னு எடுத்த இந்த சின்ன குச்சிக்கு உழைந்து பயந்து போய் ஓடி தயிருண்ட ஓடி போய் ஒளிஞ்சிட்டு தயிர் சாப்பிட்டானான். அப்புறம் அம்மா பாத்துர போறாளேன்னு வாய் துடைத்த கற்பனை பண்ணிக்கோங்க, வாயில் தயிர் ஒட்டின்னு இருந்தது போல இருக்கு. கண்ணன் வாயை துடைத்து நான் ஒன்றும் சாப்பிடலைன்னு ப்ரூவ் பண்ணுறதுக்கோசரம் வாய் துடைத்த மைந்தனுக்கு இழந்தேன் என் வரிவளையே. படிக்கலாம் நினைக்கிறேன். வாய் எடுத்த மந்திரத்தால் அந்த நரதம் செய்தொழில்கள் தீயெடுத்து மறை வளர்க்கும் திருக்கண்ணபுரத்து உறையும் தாய் எடுத்த சிறுகோலுக்கு உழைந்து ஓடி தயிர் உண்ட வாய் துடைத்த மைந்தனுக்கு இழந்தேன் என் வரிவளை. அந்த வாய் துடைத்தங்கிறது வந்து ரொம்ப அழகான கற்பனை, அழகாக எழுதியிருக்காருன்னு புரிஞ்சுக்கணும். மடல் கெடுத்த நெடுந்தாழை மருங்கெல்லாம் வளர்பவளம் திடல் கெடுத்து சு சுடரிமைக்கும் திருக்கண்ணபுரத்து உறையும் அடல் அடர்த்து அன்று இரணியனை முரண்ணழிய அணி உயிரால் உடல் கெடுத்த பெருமானுக்கு இழந்தேன் என் ஒளிவளையே. மடல் கெடுத்த நெடுந்தாழை மருங்கு எல்லாம் வளர்பவளம் திடல் கெடுத்து சுடர் இமைக்கும் திருக்கண்ணபுரத்து உறையும் அடல் அறத்து அன்று இரணியனை முரண்ணழிய அணி உயிரால் உடல் எடுத்த பெருமானுக்கு இழந்தேன் என் ஒளிவளையே.
மடல் எடுத்த நெடுந்தான், தாழ மரம்லாம் இருக்காது, பெருசு பெருசாக மடல்லாம் இருக்கும். அந்த நெடுந்தாழை அது மருங்கெல்லாம் எல்லா பக்கத்துலேயும் இருக்குது. அப்புறம் வளரு பவளம், எல்லா இடத்துலையும் பவளம் வந்திருக்கு. ஏன்னா இந்த தண்ணி அடிச்சுன்னு இந்த பவளக்கொடிகள்லாம் இருக்குதுன்னு கற்பனை பண்ணிக்கோங்க. திடல் எடுத்து சுடரிமைக்கும் இந்த பவளம் எல்லாம் எல்லாம் கூஷ்டமாக கூ ஒரு கோஷ்டியாக இருந்து சுடரிமைக்கும். அப்பப்போ வெளிச்சத்தை பளிச்சு பளிச்சுன்னு கொடுக்குமா. அப்படிப்பட்ட திருக்கண்ணபுரத்து உரையும் அடல் அடர்த்து இரணி அன்று இரணியனை, இரணியனுடைய அடலை அடர்த்து அவனுடைய எதிர்ப்பு, அவனுடைய கொலைத்தன் அவன் அவனுடைய கொடுந்தொழிலையெல்லாம் வளர்ந்து முரணழிய அவனுடைய அகங்காரம் போகும்படியாக அணி ஊறி உகிரால் அழகிய தன்னுடைய நகத்தால் உடல் கெடுத்த உடலை பிளந்த பெருமானுக்கு இழந்தேன் என் ஒளிவளையே. படங்கம். மடல் கெடுத்த நெடுந்தாழை மருங்கெல்லாம் வளர்பவளம் திடல் எடுத்து சுடரமைக்கும். இந்த பவளம்தான் சுடரமைக்கிறது. திருக்கண்ணபுரத்து உலகம் அப்பப்போ பளிச்சு பளிச்சுன்னு இருக்கிறது இந்த பவளம். அடல் நடத்த அன்று இன்றியனை இரணியனை முரண் அழிய மணி உகிர் அணி உகிரால் உடல் கெடுத்த பெருமானுக்கு இழந்தேன் என் ஒளிவளையே. இப்படி வண்டமரும் மலர் புன்னை வரி நீடலணி முத்தம் தென்தரைகள் வரத்திரண்டும் திருக்கண்ணபுரத்து உறையும் எண்டிசையும் எழுசுடரும் இருநிலனும் பெருவிசும்பும் உண்டுமிழ்ந்த பெருமானுக்கு இழந்தேன் என் ஒளிவளையே. வண்டு அமரும் மலர்புன்னை வரி நீடலணி முத்தம் தென்திரைகள் வரத்திரட்டும் திருக்கண்ணபுரத்து உறையும் எண்டிசையும் ஏழ் எழுசுடரும் இருநிலரும் பெருவிசும்பும் உண்டுமிழ்ந்த பெருமானுக்கு இழந்தேன் என் ஒளிவளையே. வண்டமரும் மலர் புன் புன்னை மலர் இருக்குது, அதில் வண்டுகள் இருக்கின்றன. அந்த வரி நீழல், இப்போ இந்த புன்னை மரத்துலேருந்து நிழல் இருக்குது, அதில் அணிமுத்தம் அழகிய முத்துக்களை தென் திரைகள், தென்னுன்னா குளிர்ச்சியான குளிர்ச்சியான அலைகள் வந்து சேர்றது, வந்து வரத்திரட்டும் திருக்கண்ணபுரத்து உறையும் எண் திசையும் எழுசுடரும் எட்டு திசைகளையும் எழுசுடரும் சூரியனையும் சந்திரனையும் கூட வச்சுக்கலாம். இரு நிலம் இந்த நிலத்தை இந்த நிலத்தையும் பெருவிசும்பும் பெரிய ஆகாசத்தையும் உண்டும் எழுந்த பெருமானுக்கு. அர்த்தமாகுது உங்களுக்கு. இழந்தேன் என் ஒளிவளையை படிக்கலாம். வண்டு அமரும் மலர் புன்னை வரி நீழலணி முத்தும் தென் திரைகள் வரத்திரட்டும். திரு தென்னுன்னா அந்த அர்த்தம் தெளிவான நீரை உடைய அலைகள்னு புரிஞ்சுக்கலாம். அது தண்ணுன்னா குளிர்ச்சி, நான் தென்னுன்னா தெளிவானது. திருக்கண்ணபுரத்து உறையும் எண் திசையும் எழு சுடரும் இரு நிலனும் பெருவிசுங்கும் உண்டுமிழ்ந்த பெருமானுக்கு இழந்தேன் என் ஒளிவளையே. பார்ப்போம். கொங்குமலி கருங்குவளை கண்டாக தன்கயங்கள் கமலம் முகம் மலர்த்தும் திருக்கண்ணபுரத்து உறையும் வங்கமலி தடங்கடலுள் வரியரவின் அனைத்து இன்று செங்கமலநாய செங்கமலநாபனுக்கு இழந்தேன் என் செறிவளையே. கொங்குமலி அந்த கோழை கரங் மரங்கள்லாம் இருக்குல்ல, அதெல்லாம் கண்ணாக, அதெல்லாம் கண்ணபுரத்தில் உள்ள மாதர்களுடைய கண்ணாக இருக்கிறதா இந்த கருங்கோழை மலர்கள். தன் தன் கயங்கள், தன்னை குளிர்ச்சியான கயங்கள்னால் நீர்த்தடங்களில் இருக்கிற செங்கமலம், செங்கமலம் இருக்கே அதெல்லாம் அவர்களுடைய முகமாக, முகம் அலர்த்தும் முகமாக காட்சி அளிக்கின்றன. அதெல்லாம் திருக்கண்ணபுரத்தில் உள்ள பெண்மணிகளுடைய கண்களும் முகமுமாயிற்று. அப்படிப்பட்ட திருக்கண்ணபுரத்து உரையும் அர்த்தமானது. வங்கமலி தடங்கடலுள், வங்கல்னா வங்கன்னா கப்பல்கள் நிறைந்த தடங்கடலுள் வரி அரவின் அணைத்துகின்ற அர்த்தமானது பாம்பனையில் துயில்கின்ற அந்த செங்கமலநாபனுக்கு, செங்கமலம் நாபியில் இருக்கிற, நாபியில் செங்கமலம் இருக்கிற அந்த பெருமானுக்கு இழந்தேன் என் செறிவளையை. படிக்கலாமா? கொங்குமலி கருங்குமலை கண்ணாக, அதெல்லாம் அவருடைய கண்கள். தன்கயங்கள் செங்கமல முகம் மலர், செங்கமலம் முகம் அலர்த்தும், முகமாக மலர்கின்றன, அலர்த்துன்னா மலர்கிறது. திருக்கண்ணபுரத்து உறையும் வங்கம் மலி தடங்கடலுள் வரி அரவின் அனைத்துயின்ற செங்கமல நாபனுக்கு இழந்தேன் என் செறிவளையே. பாப்போம். ஆளுங்கிளங்கொங்கை நெடும்பனைத்தோள் மடப்பாவை வாராளும் கிளங்கொங்கை நெடும்பனைத்தோள் மடப்பாவை சீராளும் வரை மார்பன் திருக்கண்ணபுரத்து உறையும் பேராளனாயிரம் பேர் ஆயிரவாயரவு அணைமேல் பேராளர் பெருமானுக்கு இழந்தேன் என் பெய்வளையே.
வாராளும் இளங்கை மார்பு கச்சம் கட்டி நிற்க இளங்கொங்கை பனை அழகிய தோள் மடப்பாவை அழகிய தோளை உடைய சீராளும் அவருடைய சீராளும் மார்பன். இது வந்து லக்ஷ்மி பிராட்டி சொல்கிறாருன்னு புரிஞ்சுக்கலாம், இல்லை நப்பின்னையை கூட சொல்கிறாருன்னு வச்சுக்கலாம். அப்படிப்பட்ட அவளை அவளுடைய கேள்வனான அந்த பெருமான் திருக்கண்ணபுரத்து உறையும் ஆயிரம் ஆயிரம் பேர் பேராளன் அப்படின்னு கூட புரிஞ்சுக்கலாம். ஆயிரம் திருநாமங்களை உடைய பெருமானவன். ஆயிரவாய் வரவன் ஆயிரம் படங்களை உடைய திருவனந்தாழ்வானுடைய அரவணை மேல் பேராளர் பெருமானுக்கு அந்த திருவனந்தாழ்வானையும் ஆண்டு கொண்டிருக்கிறார்னு புரிஞ்சுக்கலாம். அந்த பெருமானுக்கு இழந்தேன் என் பெய்வளை. பெய்வளைன்னா கையிலேருந்து நழுவி நழுவி கீழே வர வளை, அதான் பெய்வளை. அந்த பெய்னக்கு விழறது. படிக்கலாமா? வாராளும் கிளங்கொங்கை நெடும்பனைத்தோள் மடப்பாவை சீராளும் வரைமார்பன். இவன் இவனுக்கு மலையை போன்ற மார்பகங்கள். திருக்கண்ணபுரத்து உறையும் பேராளன் ஆயிரம் பேர் ஆயிரம் பாயரவணை மேல் பேராளர் எம்பெருமானுக்கு இழந்தேன் என் பெய்வளையே. மருவு பொழில் புடைசூழ் திருக்கண்ணபுரத்து உறையும் வாமனனை மறிகடல் சூழ் வயலாலி வயலாலி வளநாடன் மருவு சீர்கலிகன்னை கண்டு உரைத்த தமிழ் மாலை மருவிவை பாட வினையாய நன்னாவே. மருவு பொழில் புடைசூழ், அதாவது சோலைகளால் சூழப்பட்டன்னு அர்த்தம் பண்ணிக்கலாம். திருக்கண்ணபுரத்து உறையும் வாமனனை, வாமனாவதாரம் எடுத்த அந்த பெருமானைன்னு புரிஞ்சுக்கலாம். மறிகடல் சூழ் வயலாலி, மறி மறினா சதைப்போம் ஆரவாரம் செய்கின்ற கடலால் சூழப்பட்ட அந்த வயலாலி, வயலாலி அந்த திருவாலி, அந்த திருவாலி வளநாடன், அந்த திருவாலியின் ராஜா காமர் சீர்கலிகன் திருமங்கை ஆழ்வார் கண்டு உரைத்த தமிழ் மாலை. அந்த வாமனனை அந்த திருக்கண்ணபுரத்தில் எழுந்தருளி இருக்கும் வாமன அவதாரம் எடுத்த அந்த சௌரிராஜ பெருமானை பார்த்து அருளி செய்த இந்த இந்த தமிழ் மாலை நாம் அறிவி இவை பாட, நாம் ஆசையாக நாம் பாட, நாம் அறிவுனா நாக்கினால் பாடணும் வாயால் பாடன்னு தான் சொல்ல முடியும். ஆமறிவை பாட வினையாய நன்னாவே, நம்மை பாவங்கள் அணுகாது. இதான் அர்த்தம். பாசுரம் படிக்கலாமே. தேமருவு பொழி தேமருவு பொழில் புடை, தேமருவுன்னா தேன் நிறைந்த மலர்கள் நிறைந்த பொழில்களால் எல்லா பக்கங்களையும் சூழப்பட்ட திருக்கண்ணபுரத்து உறையும் வாமனனை.
மறிகடல் சூழ் வயலாலி வளநாடன் காமரு சீர்கலி அன்னி கண்டு உரைத்த தமிழ் மாலை நா மருவி இவை பாட வினையாய நன்னாவே நன்னாவே. இதோட முடிச்சுக்கிறேன். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.